அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். Abhinavabharatham யூடியூப் சேனலுக்கு உங்க எல்லோரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் ananthanarayanan. Vidhi அப்படின்னா என்ன? விதியை மதியால் வெல்ல முடியுமா முடியாதா? விதிவாதம் அப்படிங்கிறது சரியா தவறா? இந்த விஷயத்தை தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கோம். வாங்க இந்த கேள்விகளுக்கான பதில்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்ற நல்ல உள்ளங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. விதி அப்படின்னா என்ன? நம்மளுடைய சனாதன தர்மத்துல வேதாந்த சாஸ்திரம், தர்க்க சாஸ்திரம், நியாய சாஸ்திரம், மீமாம்சா சாஸ்திரம்னு இப்படி எத்தனையோ சாஸ்திரங்கள்ல பலவிதமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள் விதியை பற்றி. அதே மாதிரி ஜெயின மதம், பௌத்த மதம், இப்படி பல மதங்கள்ல கூட விதினா என்ன அப்படின்னு அவர்களுடைய கோட்பாடை வெளியிட்டிருக்கிறார்கள். பொதுவா நாம விதினா என்னன்னு புரிஞ்சு வச்சிருக்கோம்னா, நமக்கு எந்த ஒரு விஷயம் நன்மையை கொடுக்கலையோ அதை விதி அப்படிங்கிறோம். அதே மாதிரி நமக்கு விருப்பமான ஒருவரை நாம இழந்துட்டோம்னா அவருடைய விதி முடிஞ்சு போச்சு. இப்படி பல விதங்கள்ல விதி அப்படிங்கிறதுக்கு நம்ம அர்த்தங்களை கல்பிச்சு வச்சிருக்கோம். அப்போ விதின்னா அதுக்கு உண்மையான கருத்து தான் என்ன? ஒரு கம்ப்யூட்டர் இருக்கு. கம்ப்யூட்டர்ல நம்ம என்ன உள்ளீடு கொடுக்குறோமோ அதுக்கான வெளியீடு தானே வரும். அதுக்கு அதுதான் விதிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு சக்தி நம் எல்லோரையும் இயக்கி கொண்டிருக்கு. அந்த சக்தி என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எது சரி எது தவறுன்னு நமக்கு நிர்ணயிச்சிருக்கோ அதுபடிதான் நடக்கும். அதைத்தான் நாம் விதி அப்படின்னு சொல்லுவோம். இதை தாங்க நம்ம ஆழமா புரிஞ்சுக்கணும். விதியை மதியால் வெல்ல முடியுமா? இதுதான் நம்மளுடைய ரெண்டாவது கேள்வி. இந்த கேள்விக்கான விடையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ராமாயணத்துல சுந்தர காண்டத்துல முப்பத்தி ஏழாவது சர்க்கத்துல நாலாவது ஸ்லோகத்தை நாம நன்றாக ஊர்ந்து கவனிக்கணும். ஹனுமான் சீதாதேவி இடத்துல கேட்கிறார், தாயே உங்களுக்கா இந்த நிலைமை? நீங்க யார்? நீங்க எப்பேற்பட்டவர்? அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சங்கடத்தை கொடுக்கறது அப்படிங்கிற. அதுக்கு சீதாதேவி சொல்றா,
विधिर्नूनम् असंहार्यः प्राणिनां प्लवगोत्तमः सौमित्रीं मां च रामं च व्यसनैः पश्य मोहिताम्.
விதிர்நூனம் அசம்ஹார்யா பிராணினாம் பிளவகோத்தம சௌமித்ரீம் மாம் ச ராமம் ச வியசனை பஷ்ய மோகிதாம். ஹனுமான், நீ ரொம்ப பலசாலி, உன்னால இந்த கடலை தாண்ட முடியுமே தவிர விதியை ஒரு பொழுதும் தாண்ட முடியாது. அசம்மாரியா ஏன் அப்படின்னு கேட்டா விதிக்கு எல்லோரும் வசப்பட்டவர்கள். கொஞ்சம் உணர்ந்து பார். சௌமித்ரி அதாவது லக்ஷ்மணன் யார்? தசரத மகாராஜாவுக்கு பிள்ளை, ஜனகருக்கு மருமகன்.
ராமனுக்கு தம்பி. நான் யார்? ஜனக மகாராஜாவினுடைய புத்திரி, தசரதருக்கு மருமகள், ராமபிரானுக்கு மனைவி. ராமன் தசரத மகாராஜாவினுடைய முதல் புத்திரன், ஜனகருக்கு மருமகன். இப்படி இருக்கும் பொழுது அவருக்கும் எனக்கும் எல்லோருக்கும் இந்த கதி நேர்ந்து நாம் எல்லாம் இப்படி இருக்கோம் இல்லையா, இவ்வளோ கஷ்டப்படுறோம் இல்லையா, இதையெல்லாம் என்னன்னு சொல்றது அனுமான்? எல்லாம் விதிதான். அதனால விதியை ஒரு பொழுதும் தாண்ட முடியாது. அதை அதுக்கு கட்டுப்பட்டுத்தான் நாம் எல்லோரும் இருக்கணும் அப்படின்னு. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், விதியை ஒரு பொழுதும் நம்மால் வெல்லவே முடியாது. அப்போ சத்தியவான் சாவித்திரி கதையில விதி வென்றது, மதியால் அவள் வென்றாளே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. சத்தியவான் இறக்கணுங்கிறது விதி. அந்த இறந்த சத்தியவான் தன்னுடைய கணவனுடைய உயிரை யமனிடத்துல போராடி பெறணுங்கிறது விதி. அந்த விதிக்குத்தான் உட்பட்டு அந்த விஷயம் நடந்ததுன்னு ரொம்ப சுலபத்துல அதை முடிச்சிடலாம். எல்லாம் விதிப்படித்தான் நடக்கும். விதிவாதம் அப்படிங்கிறது சரியா தவறா? இதுதாங்க நம்மளுடைய மூணாவது கேள்வி. கண்டிப்பா சரி அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னு கேட்டா, ஒருத்தர் நமக்கு ரொம்ப விருப்பமானவர், அவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எல்லாம் என்ன நினைச்சுப்போம்? அவருடைய விதி முடிஞ்சு போச்சு, அதனால அவர் போயிட்டார் அப்படின்னு விதிவாதத்தை நாம ஒத்துக்கிட்டு போகும் பொழுது நாம ஆறுதல் அடையிறோம். அதே விதிவாதத்தை ஒத்துக்காம அவர் ஏன் போனார், அவருக்கே இந்த நிலைமை வந்தது, அவர் இப்படி போயிட்டாரே, இது சரியா, அப்போ தெய்வம் இல்லை, அது இல்லை, மருத்துவம் எல்லாம் பொய் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நிம்மதி கிடைக்குமா? நிம்மதி இல்லாத பொழுது நம்மளால உயிரோடு இருக்க முடியுமா? நம் உயிரே போயிடும். அப்படி இருக்கும் பொழுது விதிவாதத்தை நாம் ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருப்போம். மற்ற நாடுகள்ல இல்லாத ஒரு விஷயம் நம்ம sanatana Dharma கொடுத்ததே இந்த விதிவாதம் தான். மற்ற தேசங்கள்ல எல்லாம் ஏதாவது ஒண்ணு நேர்ந்ததுன்னா எனக்கே இது நேர்ந்தது, why to me, why to me அப்படின்னு எல்லோரும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால இன்னும் அது கஷ்டம்தான் அவங்களுக்கு அதிகமாகுமே தவிர, இது நடந்தது அவ்வளவுதான், இதை நாம ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தை நம்மளுடைய sanatana Dharma விதிவாதத்தின் மூலமா நமக்கு கொடுத்திருக்கு. அதனால எல்லா விஷயத்தையும் விதி விதின்னு சும்மா உட்கார்ந்துருக்கணும்னு நான் சொல்லலை. ஆழ்ந்து யோசித்து சில விஷயங்களை விதிவாதத்திற்கு உட்பட்டு அதை அப்படியே விட்டுறது நல்லது அப்படிங்கிறது தாங்க நான் சொல்ல வரேன். அதனால நமக்கு பெரிய லாபம் இல்லை அப்படின்னாலும் நஷ்டம் கிடையாதுங்க. அதனால விதிவாதத்தை ஒத்துக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு எல்லோரையும் பிரார்த்திக்கிறேன். இன்னொரு சந்தர்ப்பத்துல ஒரு நல்ல கருத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.